கனடாவைச் சேர்ந்த கே கஜன் அவர்கள் இந்த அன்னதானத்தை வழங்கியிருக்கின்றார். வவுனியாவில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு இடமென்று இந்த ஏழை குடும்பங்களுக்கு இந்த உணவு வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக 7500 ரூபாய்களை அவர் வழங்கியிருந்தார். இந்த அன்னதானத்தை வழங்கி இந்த மக்களுடைய பசியை போக்காட்டிய கஜன் அண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். இன்றைய தினம் எமது ஆச்சிபுரம் கிராமத்துல வந்து கே கயனண்ணாட நிதி பங்களிப்புல வந்து எங்களுக்கு வந்து விசேட மதிய போசன உணவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை வந்து நாங்கள் மிக மகிழ்ச்சியுடன் இதை ஏற்றுக்கொள்வதோடு நாங்கள் உங்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் இப்ப இக்கட்டான இந்த காலகட்டத்திலேயும் இப்படியான உதவிகள் வந்து மக்களுக்கு நிறைய தேவையாக உள்ளது. எமது சிறுவர்கள் எல்லோரும் மிக மகிழ்ச்சியுடன் இதை வந்து வரவேற்றுக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் நாங்கள் நன்றி கூறுவதோடு வன்னிமைந்தன் தளத்திற்கும் எமது மக்கள் சார்பாக இனிய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை கயனண்ணாக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.